இப்படி குடிச்சிட்டு ஒரு போட்டோ
மாட்டு முன்னாடி வர மாட்டாங்க. மாட்டு முன்னாடி வர மாட்டாங்க. அந்த ஜல்லி மாடு அவுக்க போகல உள்ள கூச்சி வர்றாங்க. அதுக்கப்புறம் எங்கிட்டு போறாங்கன்னே தெரிய மாட்டேங்குது. உள்ள வந்து அந்த மாட்டுக்கு துண்டு அடிக்கிறது மட்டும் தான். எங்கிட்டு போறாங்கன்னே தெரிய மாட்டேங்குது.
ஆமா, அதானே
அதானே முக்கியம். இப்ப ஸ்டில் நான் எப்படி போஸ்ட் போடுறது?
போஸ்ட் போடணும், அவரு அப்புறம் மெசேஜ் அனுப்பணும், எவ்வளவு வேலை இருக்கு, அவருக்கு ஆடியன்ஸ் ஃபேன்ஸ் எல்லாம் இருப்பாங்கல்ல.
எவ்வளவு வேலை இருக்கு.
நன்றி சொல்லிக்கிறோம்.
ஓகே, மணப்பாறை பயமரியா பாய்ஸ் அந்த டீமுக்கும் தம்பிங்க வந்து நன்றி.
இப்போன்னு கொடூரமா நைப் பிரதர்ஸ் பயலுவாடா.
கொடூரமா
நைப் பிரதர்ஸ்.
அந்த மாடு இப்ப நல்லா இதுக்கு நெருப்புக்கு அப்புறம் அந்த மாடு எவ்வளவு மேம்பணம் போட்டு அவுக்கலாம்.
அதுவும் பணம் போட்டு
நெருப்பு இதுக்கு வந்து வயசாயிடுச்சு. இதுக்கப்புறம் சொல்ல போனா அந்த மாடு தானே எங்களுக்கு.
கண்டிப்பா இருக்க.
ஆனா அவர் இருக்கையில எங்களுக்கு எந்த இதுவுமே இல்லை. அவரே எல்லாமே பண்ணிடுவாரு. அவரே அவுப்பாரு, அவரே மாடிடுவாரு. இன்னும் முடிக்க அவர் வந்து பைக்கர்ஸ் வந்துட்டாங்க. பைக்கர்ஸ் எல்லாத்துக்குமே தெரியும். அவங்கள நைட்னா லோக்கல்ல தெரியும்.
சரி, ஓகே.
அதனாலதான் இன்னமும் அவங்க பேர் என்றைக்குமே விடக்கூடாது. நம்மளுக்கு வந்து ஒரு எடுத்துக்காட்டு ஆயிட்டாங்க. நைப் பிரதர்ஸ்னு ஒரு பேர் உருவாக்கி அவர்
பரவாயில்ல. அவர் நினைவா எந்த வாடியில வந்தாலும் நம்ம
நம்மளுக்கு இந்த காலத்துக்கு வந்து எந்த மாடு வேணா வந்து இன்றைய சூழ்நிலைக்கு எந்த மாடு வேணாலும் பேர் வாங்கி கொடுக்கலாம். ஆனா இந்த மாடு தான் எங்களுக்கு அவங்க இறந்ததுக்கு அப்புறம் அவங்க இறந்ததுக்கு அப்புறம் இந்த மாடு தான் அவுத்தான். எங்களுக்கு சின்ன வயசுல அப்ப எதுவும் தெரியாது மாடை பத்தி. ஆனா இந்த மாடு தான் நாங்க சின்ன வயசுல எங்களுக்கு விவரம் தெரிஞ்சதுல இந்த மாடை அவுக்குறோம். இன்னமும் அவுத்துக்கிட்டு இருக்கோம்.
புரிதல்ல இருந்தும் அவங்களோட எமோஷன்ஸ்ல இருந்தும் பதில் சொன்ன நம்ம நைட் டீமுக்கு உண்மையிலேயே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். விழாப்பட்டிக்கும் நன்றிகள். நம்ம புதுக்கோட்டை மாவட்டத்துக்கும் பெருமை சேர்த்து கொடுக்கணும் என்னைக்குமே. என்ன தம்பி, ஓகே தானே? நம்ம நெருப்பு வந்து கிட்டத்தட்ட 100 வாடிக்கு மேல களம் கண்டுட்டாரு. இன்ன வரைக்கும் யாரும் நெருப்பு கிட்ட யாருமே கிட்ட நெருங்கல. உண்மையிலேயே மனசுக்கு ரொம்ப சந்தோஷம். அவர் பாருங்க அவ்வளவு அமைதியா இருக்காரு. அவர் வாடியில பார்த்தா யாருமே அப்படி கிட்ட கூட நெருங்க முடியாது. அங்க பேரை சொல்லிட்டாலே பயில பூரா பேரிகள்ல ஏறிக்குவாங்க. நானே நிறைய வீடியோல பார்த்திருக்கேன். உண்மையிலே ரொம்ப சந்தோஷம். காளையர் பேரு?
அவர் பேர் வந்து விளாப்பட்டி நைப் பிரதர்ஸ் குப்புசாமி மாடு. பேர் வந்து நெருப்புண்ணா.
நெருப்பு. நம்ம விளாப்பட்டி நைப் பிரதர்ஸ் குப்புசாமி என்ன மாடு நெருப்பு. நெருப்பு எப்படி இருக்காப்ல? எப்படி வடத்துல எல்லாம் நல்லா வர்றாப்லையா? வாடியில எல்லாம்?
வாடியில நம்ம சொல்லி தெரிஞ்சுக்கிறத விட பயங்கரமா வருவார்.
ஆடியன்ஸும் ஃபேன்ஸும் உண்மையிலே நம்ம நெருப்புக்கு அதிகங்க. உண்மையிலே நானே அவருக்கு கிட்டத்தட்ட ஃபேன் தான். நான் தெரிஞ்சுதான் நானே வந்தேன். உண்மையிலே நெருப்பை பார்த்ததுல உண்மையிலே எனக்கு ரொம்ப சந்தோஷம். என் பேர் தம்பி?
அது வந்து விளாப்பட்டி நைப் பிரதர்ஸ் ஸ்டார் குட்டண்ணா.
விளாப்பட்டி நைப் பிரதர்ஸ் ஸ்டார் குட்டை.
ஸ்டார் குட்டை.
ஸ்டார் குட்டை இவர் தான் பாத்துக்கங்க. உண்மையிலே இவரும் அமைதியா தான் இருப்பாப்லையா எப்பவும்?
அதுவும் அமைதியா தான் இருக்கு. கட்டுத்தரையில.
கட்டுத்தரையில எப்பவுமே அமைதியா இருப்பாரு. இவர் எப்பயில இருந்து நம்மள்ட்ட இருக்காரு?
இது வந்து 2023 வாங்கினதுன்னா.
சரி.
மண்டையூர் பக்கத்துல பாண்டியன் ஒரு அண்ணன் வாங்கி கொடுத்தாங்க.
Okay okay okay.
Kallanai பக்கத்துல இருந்து எடுத்தது மாடு. கன்றுல இருந்து வளர்க்குறோம்.
கன்றுல இருந்தே வந்துட்டு இருக்கீங்க.
ஆமா, அவுத்துக்கிட்டு இருக்கோம். போக்குல ஜம்ப் பண்ணி வந்துட்டு இருக்காங்க.
Okay okay. இப்ப இடையில ஏதாவது வாடிக்கு போனாப்லையா?
இப்ப தவசி மாடையில அவுத்தோம்னா அதுக்கு முன்னாடி இது தீராம்பட்டியில் அவுத்தோம்.
கீராம்பட்டி, தீராம்பட்டி.
மணப்பாறை தீராம்பட்டியில் அவுத்தோம். அதுக்கு முன்னாடி மங்கத்தாம்பட்டியில் அவுத்தோம்.
ஓகே.
தீராம்பட்டியில் நல்லா ஸ்டைலாக வந்தாப்புல.
நல்லா ஸ்டைலா சூப்பரா வந்தாப்ல. உங்களுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கும் நீங்க இங்க நம்ம வீட்டுல வளர்த்துட்டு அங்க ஓட்டிட்டு போயிட்டு அந்த வாடியில வெளில வரும்போது உங்களுக்கு அதோட உணர்வுகள் எப்படி இருக்கும்?
சந்தோஷம்னு சொல்ல முடியாதுண்ணா, பெரிய சந்தோஷம்.
எப்பவுமே டீமோடய போயிருவீங்களா?
டீமோட தான் போவோம்.
ஒரு ரணகலமா பண்ணுவீங்க மாடு வரும்போது.
ஆமா, நான் இருக்குண்ணா.
சரி சரி. ஜல்லிக்கட்டு வாடியில இருந்து வெளியில வந்து ஒரு மாசம் கழிச்செல்லாம் நம்ம காளையை தேடி கண்டுபிடிச்சிருக்காங்கன்னு சொல்றாங்க. நம்ம அது 10 லட்சம் 15 லட்சம் மதிப்புள்ள காளையை வளர்க்கறத காட்டியும் அது அந்த ஒரு மாசம் தொலைஞ்சிருக்கும் போது உங்களோட அந்த எமோஷன்ஸ் எப்படி இருக்கும்?
கட்டுத்தரையே அப்படியே எவ்வளவு
முந்தா நேத்து தீராம்பட்டியில மாடை வைக்கிறோம். மாடு வந்து மாடை நாங்க தொலைக்கல, மாடு எங்களை தொலைச்சிருச்சு. யாருமே மாட்டு பின்னாடி போல. மாடு யாருன்னு தெரியல, புடிச்சு கட்டி போட்டு வைக்கலி போட்டு வச்சிருந்தாங்க.
நன்றி சொல்லிக்கிறோம்.
ஓகே, மணப்பாறை பயமரியா பாய்ஸ் அந்த டீமுக்கும் தம்பிங்க வந்து நன்றி சொல்லிக்கிறாங்க. அவங்க மட்டும் இல்ல, கொஞ்சம் அராத்தன்னு சொன்னா யார் அராத்தா இருப்பாப்ல?
எல்லாருமே துண்டு சுத்த உறுப்பினர்.
எல்லாருமே
எல்லாம் போனாங்கன்னா
மணி தானே.
எல்லாம் போனாங்கன்னா துண்டு சுத்துற மாட்டுக்கு உள்ள எல்லாம் வர்றாங்க. உள்ள வந்தாங்கன்னா
ஒரே சவுண்ட் தான்.
வேட்டியை தூக்கி கட்டிடுவாப்ல.
ஒருத்தன் இங்கிட்டு தாண்டும், ஒருத்தன் அங்கிட்டு தாண்டும்.
மணியை நான் வாட்ச் பண்றேன். நான் இதுக்குன்னே மணியை நான் வீடியோ எடுக்க தனியா போறேன்.
வேட்டி ஒண்ணு கட்டிக்கிறாங்க, ட்ரௌசர் தர்ற மாதிரி ஏத்தி கட்டிக்கிட்டு அந்த துண்டு சுத்துறாங்க. துண்டு சுத்துறதுக்குதான் இவங்க எல்லாம்.
நீங்க நல்ல பிள்ளையா இருப்பீங்க.
நம்ம எல்லாம்
அப்பவும் அப்படிதான் இருப்பாப்லையா. இவ்வளோ நேரம் நம்ம கேட்டது எல்லாத்துக்குமே அவங்களுடைய சொந்த புரிதல்ல இருந்தும் அவங்களுடைய எமோஷன்ஸ்லேருந்தும் பதில் சொன்ன நம்ம நைப் டீமுக்கு உண்மையிலேயே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். விழாப்பட்டிக்கும் நன்றிகள். நம்ம புதுக்கோட்டை மாவட்டத்துக்கும் பெருமை சேர்த்து கொடுக்கணும் என்றைக்குமே. என்ன தம்பி, ஓகே தானே? இன்னைக்கு என்னை பார்த்தது.